இல்ல ஊரில என் மாறில அழுக்காச்சே, என் மனக்குறைய பெருசாச்சே. அத்தா அத்தா இந்த தாயார் இல்ல ஊரில என்ன பெத்த என்னை பெற்ற தாயார் இல்ல ஊரில என் தலையில அழுக்காச்சே, என் தலையில அழுக்கெடுப்பா, என் தலைமுடியா சிக்கெடுப்பா. அத்தா
பொன்மாலை,
எனக்கு தாய் இல்லையா அத்தா, எனக்கு தாயார் இல்ல ஊரில என் தலையில அழுக்காச்சே, என் தலைமுடியோ சிக்காச்சே. அத்தா அத்தா அப்படி எனக்கு ஆதரவு கொடுக்க அத்தா யாரும் இருக்க மாட்டார்கள் அத்தான் இந்த ஊரில. அப்படி ஒருவேளை நீங்கள் சொல்வதை போல அந்த பாண்டவரிடத்திலே சென்றேனானால் அதை பார்த்தீங்களா? அதை பார்த்தாயா? இருகுலத்தான் மனைவியாச்சே, இதை ஈனஜாதியான் மனைவியாச்சே, கணவனை இழந்த பாவியாச்சே, இந்த பாவியானவள் ஏன் இங்கு வருகிறாள் என்று என்னை பிடித்து வெளியே அல்லவா தள்ளுவார்கள். அத்தா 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 நானே உங்களை சுவாமி உங்களை எப்படியெல்லாம் ஏசியிருந்தேன் தெரியுமா சுவாமி? அத்தா உங்களை தேர்ப்பதும் மைந்தன் என்று அத்தா செப்பில நடியால அத்தா அத்தா பார்ப்பவன் மைந்தன் என்று சேதி மறையும் பாரா அத்தா சேப்பகன் மைந்தன் என்று சேதி மறையும் பாதா சேப்பகன் காணாலா என் கண்ணாளரே. அத்தா, அப்படி ஒருவேளை அங்கே சென்றேனானால் சுவாமி, நீங்கள் இழிகுலத்தை சேர்ந்தவர் அல்ல, சந்திரகுல பரம்பரையிலே பிறந்தவர் என்று இந்த ஊர் உலகுக்கும் நாடு நகரத்துக்கும் எப்படி சுவாமி தெரிய வரும்? அத்தா, எனக்கு தெரியுங்க. இந்த மக்களுக்கும் இந்த ஊர் உலகத்துக்கும் அந்த பாண்டவருக்கும் எப்படி தெரிய வரும்? எப்படி சுவாமி என்னை ஏற்பார்கள்?
போர் செய்த போர் செய்து பாண்டவாரை வென்று ஆனா புகழுடனே வருவேனோ தெரியாத போ வீரமுள்ள காண்டிவன் கணையால் பட்டு சிதறிய பார்வையோ. சூரசேன சூரசேன ராஜனவன் புதல்வியாரோ சொகுசாய என்னை என்ற குந்தி தேவி மாரடித்து என் மேல் விழுவாளப்போ மதி உலத்தான் என்றல்லவோ. என்ன பொன்னுருவி,
அத்தா அத்தா,
பாண்டவர்களுக்கு நான் தான் அண்ணன் என்றும் குந்திக்கு மகனாக மகனாக இருக்க போறவன் என்றும் பாண்டவர்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறாய். பெண்ணே, துரியோதனன் பாண்டவர்களை அழைத்து சூதுமகடையாடி நாடு பறித்துக் கொண்டு பனிரெண்டு ஆண்டு ஓராண்டு அத்தியாவனம் கழித்து வந்தால் நாடு தருவதாக கட்டளையிட்டார் பெண்ணு.
சரி.
பாண்டவர்கள் கானகத்திலே பனிரெண்டு ஆண்டும் ஓராண்டு அத்தியாவனமும் விராடபுரத்திலே கழித்தார்கள். அப்படி பதிமூன்றையும் கழித்த பாண்டவர்கள் விராடனால் அழிக்கப்பட்ட உபலாய பட்டணத்திலே தங்கி கண்ணனை தூதாக விடுத்தார்கள். துரியோதனிடத்திலே நாட்டை கேட்டேன். துரியோதனிடத்திலே கண்ணன் தூதாக வந்தவர் நாட்டை கேட்டார். துரியோதனன் கொடுக்க மறுத்து விட்டார். அதனால் கண்ணனானவர் கண்ணனானவர் பத்தெட்டு பதினெட்டு நாள் யுத்தத்திற்கு நாள் வைத்து விட்டார். அப்படி சண்டைக்கு நாள் வைத்த கண்ணனானவர் அஸ்தினாபுரத்தின் அரண்மனையிலே தாயான குந்தி தேவி இருந்தது. அவரிடத்திலே சென்று, அத்தை, உயிரோடு உனக்கு ஐந்து மகன் வேண்டுமா அல்லது ஒரு மகன் வேண்டுமா என்று கேட்டார் என்னுடைய தாயிடத்தில். என்னுடைய தாயானது ஒன்றும் புரியாத வண்ணம் விழித்துக் கொண்டிருக்கிறது. அத்தை, உனக்கு நினைவிருக்கிறதா? ஐந்து வயதிலே ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாயே, அவன் வேறு யாரும் கிடையாது, அவன் தான் கர்ணன். அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ணன். அந்த கர்ணன் உனக்கு உயிரோடு வேண்டுமா அல்லது பாண்டவர்கள் வேண்டுமா என்று கேட்டார். என்னுடைய தாய் என்ன உரைத்தது தெரியுமா? கண்ணா, எனக்கு ஆறு மகனும் வேண்டுமடா கண்ணா என்று அங்கு தேசத்திற்கு ஓட்டமாக ஓடாடி வந்தது. அங்கு தேசத்தின் அரண்மனையிலே நுழைந்தவுடனே வாருங்கள் அம்மா என்று வரவேற்றேன். கண்ணா, கண்ணா, நான் தானா உன்னுடைய தாய் என்று உரைத்தார். அம்மா, உங்களுக்குத்தான் ஐந்து மகன்கள் இருக்கிறார்களே, ஆறாவதாக நான் எதற்கம்மா என்று உரைத்தேன். கண்ணா, உன்னை பெற்றெடுத்த தாய் நான் தானடா என்று உரைத்தது. அம்மா, இதற்கு முன்னதாக எத்தனையோ தாய்மார்கள் இடத்தில் வந்து கண்ணா, உன்னை பெற்ற தாய் நான் தான், நான் தான் என்று உரைத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் என்னுடைய தாயின் ஆடையை எடுத்து வந்து அந்த இடத்திலே கொடுத்தால் அவரெல்லாம் பற்றி எறிந்து விடுவார்கள். அப்படி நினைத்து அந்த ஆடையை கொண்டு வந்து என்னுடைய தாயிடத்திலே கொடுக்கின்ற நேரத்தில், பெண்ணே, என்னை குழந்தையாக பெற்றெடுத்த உருவம் எப்படி இருந்ததோ அந்த உருவம் என்னுடைய தாய்க்கு வந்துவிட்டது. கண்ணா, உன்னை பெற்றெடுத்த தாய் நான் தானடா, உன்னை பெற்றெடுத்தவள் நான் தானடா, உன்னை பெற்றேனே தவிர உனக்கு பால் கொடுத்து வளர்க்க முடியாத பாவி நான் தானடா. கண்ணா, கண்ணா, இப்பொழுதாவது இந்த பாலை நீ அருந்தடா மகனே என்று உரைத்தது என்னுடைய தாயானது. அம்மா, நானும் அசுத்தமாக இருக்கின்றேன் தாயே, அந்த பாலை தங்க கிண்ணத்திலே எடுத்து அந்த மேசையின் மீது வையுங்கள் அம்மா, குளித்து விட்டு அந்த பாலை நான் வந்து அருந்துகிறேன் என்று நான் குளித்து விட்டு அந்த பாலை அருந்தலாம் என்று அருகாமை வருகின்ற நேரத்திலே ஒரு கருப்பு பூனையானது தந்திருந்ததடி.
அம்மா அம்மா, தாய் பாசம்தான் கிடையாது. தாயிடத்தில் வளர்ப்ப வளர்த்து வளர்க்கவும் இல்லை, நான் வளரவும் இல்லை. அந்த பாலையாவது அருந்தலாம் என்று பார்த்தேன், அதற்கும் நான் அருகதை இல்லாதவன் ஆகிவிட்டேன் அம்மா. அம்மா பரவாயில்லை அம்மா, எதற்காக என்னை நாடி வந்த காரணம், இங்கு வந்த காரணம் யாது தாயே என்று கேட்ட நேரத்தில் என்னுடைய தாயானது, கர்ணா வந்து விடப்பா, ஐந்து உன்னுடைய தம்பிமார்கள் இருக்கிறார்கள், ஐந்து பேர்கள் இருக்கிறார்கள், நீ வா, உன்னுடைய தம்பிமார்களோடு நீ சேர்ந்து விடடா கர்ணா என்று உரைத்தது.
பிறகு
இல்லை அம்மா, முடியாது. ஏனென்றால் இந்த உடலையும் உயிரையும் ஒருவனுக்கு தானமாக கொடுத்து விட்டேன். அதை விடுத்து வேறு ஏதாகிலும் இருந்தால் நீ கேளம்மா என்று உரைத்தேன். அந்த நேரத்திலே என்னுடைய தாயானது இரண்டு வரம் கேட்டது. கர்ணா, நாக கணையை அர்ஜுனன் மீது ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடக்கூடாது.
ஒரு வரம்.
இரண்டாவது வரம், மீதமிருக்கும் நால்வரையும் நீ கொல்லக்கூடாது கர்ணா என்று உரைத்தது. ஆகட்டும் தாயே, ஆகட்டும், எந்த இரண்டு வரத்தையும் உனக்கு நான் கொடுத்தேன், ஆகட்டும் தாயே என்று உரைத்து, இதுவரையிலும் அம்மா நான் யாரிடத்திலும் எனக்கு எது வேண்டும் என்று நான் யாரிடத்திலும் கேட்டது கிடையாது. முதல் முறையாக பெற்ற தாய் என்ற முறையிலே உங்களிடத்திலே இரண்டு வரம் கேட்கிறேன் தாயே,
சரி, அப்படியா?
அதை மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதும், இல்லை என்று மறுத்து விடாதீர்கள் அம்மா என்று உரைத்தேன். என்னுடைய தாயிடத்திலே, அம்மா நான் உயிரோடு இருக்கும் வரை என்னுடைய தம்பிமார்களுக்கு நான் தான் அண்ணன் என்று விஷயம் தெரியக்கூடாதம்மா.
ஒரு வரம்.
ஒரு வரம்.
இரண்டாவது வரம்.
இரண்டாவது வரம், உரைத்தாயே, குருச்சத்திர பூமியிலே என்னுடைய தம்பி அர்ஜுனன் கரைப்பட்டு நான் மாண்டு விட்டேன். ஆனால் அந்த இடத்திலே என்னை யாரோ எவரோ என்று விட்டு விடாதீர்கள் அம்மா. குருச்சத்திர பூமிக்கு ஓடி வந்து உங்கள் மடி மீதில் என்னை சுமத்தி, மகனே கர்ணா, உன்னை பெற்றெடுத்த தாய் நான் தானடா, உன்னை பெற்றெடுத்த தாய் நான் தானடா, என்னுடைய மகனடா நீ என்று மகனே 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 என்று அந்த குருச்சத்திர பூமியிலே நீங்கள் மார் மீது அடித்துக் கொண்டு அழுதீர்களானால் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் கர்ணன் இணைகுலத்தான் அல்ல, கர்ணன் ஈனஜாதியான் அல்ல, கர்ணன் தேர்ப்பாக மைந்தன் அல்ல, கர்ணன் குந்திக்கு முந்தி பிறந்தவன், கர்ணன் சந்திரபுர பரம்பரையை சார்ந்தவன் என்று இந்த நாட்டு மக்கள் எல்லாம் அறிந்து கொள்வார்கள் பெண்ணே.
அப்படியா சுவாமி?
அதனால் நீ கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை குருச்சத்திர பூமிக்கு பூமியில் எனக்கு ஏதாவது நடந்து விட்டாலும் பெண்ணே, நீ கவலைப்படாமல் பாண்டவர்களோடு சேர்ந்து விடு. உன்னை தாய்க்கு மேலாக பார்த்துக் கொள்வார்கள் கண்ணே.
சுவாமி, நான் தெரிந்து கொண்டேன், அறிந்து கொண்டேன் அத்தான், தெரிந்து கொண்டேன் அத்தான்.
கண்ணே,
சுவாமி, உண்மையை நீ சொன்னதற்கு முத்தம் கொண்டு நான் அறியேன்.
கண்ணே,
மன்னவா உன்னை பிரிய மனமில்லை எந்தனுக்கு, மனமில்லை எந்தனுக்கு.
உண்மையை நீ சொன்னதற்கு முகம் கொண்டு நான் அதற்கு மன்னவா மனமில்லை மனமில்லை எந்தனுக்கு.
அத்தா சுவாமி, உண்மையை நீ சொன்னதற்கு முத்தம் கொண்டு நான் அறியேன். மன்னவா உன்னை பிரிய மனமில்லை மனமில்லை எந்தனுக்கு.
உண்மையை நீ சொன்னதற்கு முகம் கொண்டு நான் அதற்கு மன்னவா உன்னை மறைய மனமில்லை மனமில்லை எந்தனுக்கு.
மன்னவுந்த மலரடியை மங்கையானோ கண்டனுக்கோ.
மலரடியை
மன்னா உந்த மலரடியை மங்கையானோ கண்டனுக்கோ.
மன்னா உன்ன
பொன்னான பூமுகத்தை மங்கையானோ கண்டனுக்கோ. அத்தா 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 அத்தா.
காவலன்!
மகாராஜா.
பொன்னுருவி மூர்ச்சையாகிவிட்டால் எழுந்தால் குருச்சத்திரம் செல்ல தடை செய்வாள்.
ஆமா. ஐயோ மீண்டும்
அதனால் அவள் மூர்ச்சையாக இருக்கின்ற நேரத்திலே புறப்பட வேண்டும் குருச்சத்திரம்.
அம்மா மகாராணி அம்மா, மகாராணி அம்மா, பாரு மகாராஜா தேர் ஏறி போறார். போயாரு.
முத்து முத்து முத்து, என் கணவர் சென்று விட்டாரடா, சென்று விட்டாரடா.
ஐயோ ஒரு கால தூரம் போட்டாரு.
ஐயோ, இந்த வழியாக என் கணவர் சென்று கொண்டிருக்கின்றாரடா.
ஆமா.
அதை பார்த்தாயா முத்து?
ஆ ஆ
என்ன என்ன என்று ஒரு வாணியன் விட்டு வருவதை பார்த்தாயடா.
ஆமா.
அதை எதிரே வருவதையும் பார்க்காமல் என் கணவர் சென்று கொண்டிருக்கின்றாரே.
ஐயோ என்ன பண்றது, சண்டை சண்டைக்கு போற அவசரத்துல போட்டாரு.
முத்து, அதை பார்த்தாயா? அந்த மரத்தடியிலே குத்திக்கடி குத்திக்கடி என்று ஒரு கோட்டான் கூவதை பார்த்தாயடா.
ஆ ஆமாமா.
ஐயோ, இங்கே பார்த்தாயா ஒரு வீட்டின் அருகிலே ஐயோ ஐயோ என்று ஒற்றை குரல் சத்தம் கேட்கிறதடா.
ஆ கேக்குது.
இப்படி ஆகாத சகுனமெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஆ
என் கணவர் எதிரே சென்று கொண்டிருக்கின்றாரே.
ஆமா.
ஏமா ஆ
இருந்தாலும் பரவாயில்லை, என் கணவர் அந்த காண்டிவனை கொன்று வெற்றியுடன் திரும்பி வருவார் என்று இந்த வழி மீது விழி வைத்து நான் பார்த்துக் கொண்டிருப்பேன்.
ஆ ஆமா.
நிச்சயம் வருவார். வருவார்.